Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
Chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் திடீரென பெய்த கனமழை காரணமாக 20 விமான சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் கசாலி. வணக்கம் கசாலி, எந்தெந்த பகுதிகளுக்கு விமான சேவை பாதிக்கப்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மாலை திடீரென பெய்த பலத்த சூறைக்காற்று பெய்தனால் சென்னை விமான நிலையங்களில் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. இதனால் சென்னை விமான நிலையத்தில் தரையிறங்குவதற்கு இலங்கை, கோவா, டெல்லி, மும்பை, திருச்சி, வாரணாசி, சிங்கப்பூர், மதுரை உட்பட 10 விமானங்கள் தரையிறங்க வந்தன. இந்த விமானங்கள் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமிட்டு கொண்டே இருந்தன. இதில் நீண்ட நேரமாக வட்டமிட்டு இருந்தனர். இலங்கை கொழும்பிலிருந்து வந்த 149 பயணிகள் வந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் பெங்களூருக்கு திருப்பிவிடப்பட்டன. விமானங்கள் மழை சற்று ஓய்ந்த பின் விமானங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக தரையிறக்கப்பட்டன. அதேபோல் சென்னையிலிருந்து புறப்பட வேண்டிய Abu Dhabi, Muscat, Delhi, Mumbai, Bangalore, Thoothukudi உட்பட 10 விமானங்களும் தாமதமாக புறப்பட்டுச் சென்றன. சென்னை புறநகர் பெய்த மழையின் காரணமாக சுமார் 20 விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. இதனால் பயணிகள் அவதிக்குள்ளானார்கள்.
நன்றி கசாலி உங்களுடைய விவரங்களுக்கு.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.